இப்போ பாருங்க, நான் சந்தை கடைக்கு இந்த அக்கா பார்க்க வந்தேன். எப்பா காமிச்சது உங்களை. இப்போ கீரை வியாபாரம் பண்ண சொன்னா வெறும் மல்லி கருவேப்பிலை வாங்கி வச்சுட்டு போன்ட்டா அப்படி எப்படி கட்டுப்படி ஆகும் நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மல்லித்தலை இங்கே பாருங்க, இது மல்லி கருவேப்பிலையும் கூட அதிகமாக இல்லைங்க, பூரா மல்லியவே வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்கிற அப்படி. நீங்களே சொல்லுங்க. சேம் பேன்ஸ் நான் எனக்கு மல்லி ஒரு கட்டு ஃப்ரீயாக கொடுத்தா அப்படி பரவாயில்ல, அக்கா கிட்ட நன்றி சொல்லிடல.
பாரு சந்திரனா வந்தா ஏதோ ஒரு கம்முனே இருக்கு.
சேம் பேன்ஸ் நம்ம கிளம்பலாங்க. இந்த பூக்காரம்மா பாருங்க, பூ வாங்குறதுக்கு வரமாட்டேங்கிறாங்கிறாங்க. ஒரு 10-15 பேர்த்தையாவது தாட்டி விடுங்க பூ வாங்குறதுக்கு. சரி, போயிட்டு வரேங்க. நான் போய் கூப்பிட்றேன், நாளைக்கு கூப்பிட்றேன். சரி பேன்ஸ், மலைப்பாளையம் சந்தைக்கு வந்தேங்க. சரி, பூ அப்புறம் வாங்கிக்கிறேங்க. எவ்வளோங்க பாட்டி? அதுங்க வாங்கலாமா?
வந்து வேணுமோ வந்து எடுங்க. வேலையை பத்தி என்ன
விலையை பற்றி இல்லைங்க, வீட்டில் கேட்பாங்களே எவ்வளோக்கு.
இதுதான் சொல்றேங்க.
சரி, அடுத்த வாரம் எடுத்துக்க. ஆ சரி பேன்ஸ், மல்லி வாங்கலான்னு பார்த்தா காசு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் அவங்ககிட்ட எல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுல்ல, அதனால் வந்துட்டுங்க. சரி பேன்ஸ், இது இவர் வேறு சப்ஸ்கிரைபர் தாங்க. எவ்வளோண்ணா தக்காளி?
தக்காளி இன்னைக்கு 40 ரூபாய்ங்க.
40 ரூபாய்ங்களா? சின்ன வெங்காயம் இருக்கா? ஓகே, சரி போடுங்க.
1.5 கிலோ 100 ரூபா.
சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 100 ரூபாய்ங்க. வெங்காயம் பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது. தக்காளி இவங்க பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி வச்சுருப்பாங்க எல்லாமே, எதுவுமே பழிக்க முடியாது.
வேறங்க?
இருங்க, இந்த வெங்காயம் பெரிய வெங்காயம் அதை எவ்வளோங்க? இந்த எவ்வளோங்க?
இது 3 கிலோ 100 ரூபா, இது கிலோ 40 ரூபாய்ங்க. பழைய காய்.
சரி, இது 3 கிலோ போடுங்க. இதுவும் பழசு தானே இது? 3 கிலோ 100 ரூபாய்ங்களாம்மா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் தக்காளி எடுக்கணும், அப்புறம் அடுத்தது பார்க்கலாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் அப்புறம் சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்துட்டுங்க. அப்போ எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா அன்னைக்கே என்னைய சந்தைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவா அப்படிங்க. சின்ன வயசுலேயே எதுக்குமே அன்னைக்கு கூட்டிகிட்டு போனா வாசாமி கொஞ்சம் துணைக்கு வா அப்படின்னு கூப்பிடுவா. அப்படி எங்கள் அம்மாவுக்கு அப்போவே தெரிய மாட்டேங்குது, மகன் நாளைக்கு கல்யாணம் முடிச்சாலும் பொண்டாட்டி சந்தைக்கு போக மாட்டா, நீ தான் செலவு பண்ணுவோன்னு அப்போவே தெரிஞ்சுதான் அன்னைக்கு கூட கூட்டிகிட்டு போய் பழகி இருக்க மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படிதான் நான் நினைக்கிறேன். இருங்க, சந்தையை கொஞ்சம் சுற்றி பாருங்க. தக்காளி காயெல்லாம் புதுசு புதுசாக இருக்குது, ஆனால் வீட்டில் செய்ய மாட்டேங்கிறாங்களே, அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. எவ்வளோங்க பச்சை மிளகா? அக்கா
அதான் பச்சை மிளகா கேட்குறாங்க.
பச்சை மிளகாய் எவ்வளோக்கோ? சரி, அந்த அக்கா
10 ரூபாய்க்கு வாங்க, 10 ரூபாய்.
10 ரூபாய்ங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் ஒரு கவர், ஒரு கவர் வாங்கு.
இந்த பாட்டி பாருங்க, என்னைய ரொம்ப மிரட்டுது.
ரெண்டு ஒன்றும் இல்லை.
என்னங்க
வாங்க, 10 இல்லை.
வாங்கிட்டு வாங்கிட்டு. வெண்டைக்காய் எவ்வளோக்கா? வெண்டைக்காய் பிஞ்சுக்காயாக்கா? வெண்டைக்காய் தின்னா மூளை வளருங்கிறாங்க. உண்மையா நின்று இல்லை ஏன் ஃப்ரெண்ட்ஸ்? வெண்டைக்காய் தின்னா மூளை வளருங்களா இல்லை அறிவு வளருமா? என்னங்க 50 ரூபாய்க்கு சேஞ்ச் இல்லைன்னா நான் என்னக்கா பண்ணுறது? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சந்தை செலவு பண்ணியாச்சுங்க. நீ அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதா. கருவாடு போன வாரமே கருவாடு இருக்குது. காலிஃப்ளவர் சூப்பராக இருக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மலைப்பாளைய சந்தை தாங்க. மலைப்பாளைய சந்தை. தேங்காய் எவ்வளோக்கா? 20 ஆயிடுச்சா? சரி, அடுத்த வாரம் வாங்கிக்கிறேன். வெங்காயம் பாருங்க அடுக்கி வச்சிருக்காங்க. வாழைப்பழம் எவ்வளோக்கா? 5 ரூபா ஆகி போச்சுங்களா? புளி ஒன்று இருக்கு. சரிக்கா, சரிப்பா. பூ பாருங்க. மல்லிகைப்பூ எவ்வளோக்கா?
மல்லிகைப்பூ 50 ரூபாண்ணா.
எந்த படிங்களா?
ஆமாண்ணா, 1.5 முழம் வரும்.
சரி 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 ஃப்ரெண்ட்ஸ், இது அவர் தான் சத்திக்காரு. சத்தியிலேருந்து வராரு குடல் இதில் கொண்டுட்டு. பலாப்பழம் எவ்வளோக்கா?
கேமரா எடுத்தானே வாட்ஸ்அப் போட்டோ எடுத்துட்டு வாங்குறேன்.
ஆ, நீங்கள் வருவீங்க யூடியூப்பில். இதை கொடுங்க, ஒரு பழம் சாப்பிட்டு பார்க்கலாம். இனிப்பா இருக்குன்னு. அதே இனிப்பா இருக்க மாட்டேக்கு. ம், அதே 100 ரூபாய்க்கு போட்டுங்க. போன வாரம் 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் எனக்கு இல்லை, பாப்பா சாப்பிட்டாங்க. 50 ரூபாய்க்கு வாங்கினா பத்தாது இல்லைங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க பழம், அருமையாக இருக்குது. ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கினா திருப்தியாக சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு கீரை எடுக்க போகணுங்க. இது ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.